முன்னாள் அமெரிக்க அதிபரான ஒபாமாவை ட்ரம்ப்புடைய முன்னிலையில ட்ரம்ப்புடைய நிர்வாக அதிகாரிகள் உடனடியாக கைது செஞ்சு சிறையில் அடைக்கக்கூடிய ஒரு வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்ப ரொம்ப வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு வீடியோவை வந்து பதிவிட்டதும் ட்ரம்பாகவே இருக்காரு. இதன் பின்னணியில என்ன இருக்கு, எதனால ட்ரம்ப் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்காரு, இந்த வீடியோவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மை தன்மை என்ன அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் எக்ஸ் வலைதள பக்கத்துல ரொம்ப ரொம்ப ஆக்டிவா இருப்பாரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அதுவும் அவருடைய ட்ரூத் சோஷியல் பக்கத்துல வந்து ரொம்பவே வந்து ஆக்டிவா இருப்பாரு. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய போர் பதற்றங்களா இருக்கட்டும், இல்ல நிறைய விஷயங்களை வந்து அந்த பேஜ்ல வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஸோ அந்த வகையில தான் இன்னைக்கு திடீர்னு ஒரு வீடியோவை வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த வீடியோவுக்கு கீழேயும் இல்லை அது மேலேயும் எந்த ஒரு விஷயமும் வந்து இல்லை. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோவில் வந்து ஒரு விஷயம் இருந்தது. அது என்ன அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த என்ன வீடியோ அப்படின்னா, அதுல வந்து அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப்பும் முன்னாள் அதிபரான ஒபாமாவும் ஓவல் அலுவலகத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரியும், திடீரென எஃப்பிஐ அதிகாரிகள் வந்து ஒபாமாவை உடனடியாக கை கால் எல்லாத்தையுமே பிடிச்சு முட்டி போட வச்சு அப்புறமா அவரை வந்து கைது செஞ்சு உடனடியாக வந்து அடுத்த ஜெயிலுக்கு அடைக்கிறதுக்கான அடுத்த கட்ட ப்ராசஸ்ல இறங்குறதா இருக்கட்டும், இல்ல உடனடியாக அந்த வீடியோவில் வந்து ஒரு கைதிகளுக்கான உடைய போட்டுக்கிட்டு ஒபாமா வந்து அந்த ஜெயில் கம்பிகளுக்கு பின்னாடி நிற்கக்கூடிய அந்த காட்சிகள் வந்து அந்த வீடியோவில் இடம்பெற்றிருந்தது. அது மட்டும் இல்லாம ஒபாமாவை அரெஸ்ட் பண்ணும்போது ட்ரம்ப்புடைய ஒரு ஃபேஸ்ல வந்து அவ்வளோ ஒரு உற்சாகம், அவ்வளோ ஒரு புன்னகை அப்படின்றத வந்து அந்த வீடியோல பார்க்க முடிஞ்சது. முதல்ல இந்த வீடியோ உண்மையா பொய்யா அப்படின்னு பார்க்கும்போது இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஒரு ஏஐ வீடியோவாகவும் இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இந்த வீடியோ வந்து ட்ரம்ப் அவர்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல வந்து வெளியிட்டு இருக்காரு. இதுக்கு முன்பாகவே இந்த வீடியோ வந்து வெளிவந்தது அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இப்போ ட்ரம்ப் அவர்கள் எடுத்துட்டு வந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, இதுக்கு முன்னாடி ஜனாதிபதியாக இருந்த ஜோ பைடனுக்கு ஆதரவாக ஒபாமா வந்து நிறைய கருத்துக்கள் பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப்புக்கு எதிராகவும் நிறைய கருத்துக்களை பேசியிருந்தாரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம ஒபாமா தேர்தலில் ஒரு மிகப்பெரிய மோசடியில ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு ட்ரம்ப் கூறியிருந்த ஒரு சில நாட்கள்லேயே இந்த வீடியோவையும் வந்து வெளியிட்டு இருக்கிறது எல்லார் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப்புடைய இந்த ஒரு கருத்துக்கு அமெரிக்க தேசிய புலனாய்வு இயக்குனரான துளசி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் வந்து அதற்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஆதரவு தெரிவிச்ச இந்த ஒரு சில நாட்களிலேயே இந்த வீடியோ அப்படின்றத வந்து பகிரப்பட்டிருக்கு. இது முழுக்க முழுக்க ஒபாமா அவர்கள் தேர்தலில் ஒரு சில மோசடிகள்ல ஈடுபட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி ஜனாதிபதியாக இருந்த ஜோ பைடனுக்கு வந்து இவருடைய ஆதரவுகள் கொடுத்தும் ட்ரம்ப்புக்கு எதிராகவும் நிறைய கருத்துக்களை பேசியிருக்காரு. ஸோ இந்த காரணங்களுக்காக இவர் வந்து இப்படி ஒரு கைது செய்யப்படலாமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்க எழுப்பியிருக்கு. ஸோ அதுல முழுக்க முழுக்க அந்த வீடியோவில் கைது செய்யப்படுறதுக்கான ஒரு விஷயங்கள் தான் அது தெரியுது. அப்போ இனிவரும் காலங்கள்ல ஒபாமா கைது செய்யப்பட போறாரா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் எழுப்பியிருக்கு. அது மட்டும் இல்லாம ஓவராலா ட்ரம்ப்புக்கும் இவருக்கும் பார்க்கும்போது இந்த விஷயங்கள் தான் நடக்குது. ஸோ இந்த ஒரு காரணங்கள்னால இது அடுத்த கட்ட நடவடிக்கையா இருக்குமா அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இது எல்லார் மத்தியிலையும் வந்து இன்னும் ஒரு பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்திட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு வீடியோல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னேன். என்ன அப்படின்னா, இந்த குடியேற்ற சட்டங்கள் அப்படின்றது யாரா இருந்தாலும் ஒண்ணுதான் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோ ஸ்டார்ட் ஆகுறதா இருக்கட்டும், இல்ல அதுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி சட்டத்துக்கு எல்லாரும் வந்து ஒண்ணுதான், சட்டத்தை அப்பாற்பட்ட யாருமே ஒருத்தர் கிடையாது அப்படின்றதையும் இங்க முன் வச்சிருக்காங்க. அதாவது சட்டத்திட்டங்கள்ல மீறுறாங்க அப்படின்ற பட்சத்துல அது ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி உடனடியா அவங்கள வந்து அவங்களுக்கான தண்டனைகள் கொடுக்கப்படும் அப்படின்றதையும் வந்து இங்க தெரிவிச்சிருக்காங்க. சோ ஒபாமா அவர்கள் மீது நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கலாம், அதனால இந்த ஒரு வீடியோ வந்து வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப் அவர்கள் சொன்ன ஒபாமா மீதான குற்றச்சாட்டுகள் வச்சு பார்க்கும் போதும் இந்த வீடியோ வச்சு பார்க்கும் போதும் அடுத்து அடுத்து ஒபாமா கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கா அப்படின்றதும் வந்து நிறைய பேர் மத்தியில ஒரு பெரிய கேள்விக்குறியாகவும் இருக்கு.